நீயும் வராங்க போய்.
Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா துரோகிகள் துரோகிகளை பற்றி தான் பார்க்க இருக்கோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம வீடியோவை வந்து கொண்டு போனோம் இல்லையா, அதுக்காக தான். சும்மா வந்து நம்ம எஜுகேஷன் ரிலேட்டடாக அதுக்கப்புறம் மெடிக்கல் கோடிங் ரிலேட்டடாக போட்டுக்கிட்டே இருந்தால் ஒரு சிலருக்குலாம் வந்து போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி விஷயங்களையும் கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு தான். ஏன்னா நம்ம வந்து மிக்ஸ்டு கண்டென்ட்டாக தான் வந்து போட்டுட்ருக்கோம், அதனால் பிரச்சனை இல்லை. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய துரோகிகள் இருக்காங்க. அந்த மாதிரி உங்களோட வாழ்க்கையிலையும் துரோகிகள் இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் வந்து இந்த வீடியோவை மேக் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது துரோகிகள் அப்படின்னா யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வர என்னோடய அண்டர்ஸ்டாண்டிங்கில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம நாம் நாம் உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு இருப்போம். நம்மளை பற்றி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக வேலண்ட்ரியாக வந்து நம்மக்கிட்ட பேசுவாங்க. பேசி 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 நமக்கு சாதகமாகவே பேசி நமக்கு எப்படி சொல்கிறது, நான் நம்மளோட வழியிலேயே கொண்டு போய் நம்மளை நம்மக்கிட்டேருந்து நிறைய வார்த்தைகளை வந்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து யார்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமோ அவங்கக்கிட்ட வந்து சேர்த்துட்டு அவங்க வந்து சேஃபாக நகர்ந்துடுவாங்க.
உனக்கும் கிளாஸ் ஒர்க் இருக்கா? நீ முடிக்கலையா? இது மட்டும் இப்படி எழுதணும், காப்பி பண்ணணுமா? இது மட்டும் காப்பி பண்ணணுமா? இது
துரோகிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யாரோ ஒருத்தருக்காக நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தீங்கு நிறைய விளைவிப்பாங்க. நாம் நாம் அழிஞ்சு போகணும்னு நினச்சி கூட நம்மளுக்கு சாகிறதுக்கு விஷம் கலந்தாலும் கலப்பாங்க சாப்பாட்டில். அந்த அளவுக்கு வந்து இருப்ப அந்த அளவுக்கு கேடு கெட்டவங்களாக இருக்கிறவங்க தான் வந்து துரோகிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த விஷத்தை கலக்க சொல்லி கொடுத்தாங்க பாருங்க, அவங்கள விட விஷத்தை கலக்குறாங்க பாருங்க, அவங்க தான் வந்து துரோகிகள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து எங்களோட லைஃப்பில் நிறைய பேர் இருந்திருக்காங்க. உங்களோட லைஃப்பில் இருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இவங்ககிட்டலாம் இருந்து நாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நாம் பாட்டுக்கு நம்ம வழியில் நம்ம எப்பயும் போல் இருக்கோம் இல்லையா, அதே மாதிரி இருந்துடணும். இதுக்கப்புறம் நம்ம வந்து யார்கிட்டையுமே எதையுமே வந்து ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். திரும்ப திரும்ப போய் அவங்கக்கிட்ட வந்து அதிகமாக பேசுகிறதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். செம்ம டென்ஷன் ஆகுது, இப்படிலாம் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களாலாம் நமக்கு ஒரு ஒரு பைசாவும் பிரயோஜனம் இருந்திருக்காது, எந்த வகையிலையும் அவங்களால நமக்கு எந்த பலனுமே பயனுமே அளிச்சிருக்காது. ஆனால் அப்படிப்பட்டவங்கெல்லாம் நம்ம லைஃப்பில் வந்து நுழைஞ்சி நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணிட்டு அழகாக வேடிக்கை பார்ப்பாங்க தூரத்தில் இருந்து.
இது பிச்சுட்டா.
ஸோ அப்படிப்பட்டவங்க தான் வந்து துரோகிகள் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
எனக்கு பண்ணிட்டீங்களா?
சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களோட தேவைகளுக்காக நம்மக்கிட்ட நல்லா பல்லு இளிச்சிட்டு பேசுவாங்க. அவங்களோட தேவையெல்லாம் வந்து பூர்த்தியான பிறகு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம நம்ம முகத்தெல்லாம் பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அவங்களோட தேவைகள் தான் முடிஞ்சிச்சுல்ல, அதுக்கப்புறம் நம்ம வந்து தேவைப்பட மாட்டோம். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களும் ஒரு வகையான துரோகிகள் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். செல்ஃபிஷாக அவங்களோட தேவைகளை மட்டும் பூர்த்தி செஞ்சுக்கிட்டு அடுத்தவங்கள வந்து தூக்கி எறிஞ்சிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் வந்து இருக்காங்க. ஸோ அவங்களையும் வந்து நான் பார்த்துருக்கேன். என்னோடய வாழ்க்கையில் இந்த சின்ன வயசில் நிறைய பேரை நேருக்கு நேராக இவங்க சரியில்லை, இவங்க இவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து எல்லாமே தவறாக இருக்குது, இவங்க நமக்கானவங்க கிடையாது, இவங்க கூடலாம் வந்து நம்ம டைமே ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, இவங்க கூட தேவையில்லாத வார்த்தைகளை வந்து நம்ம பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய ஒதுங்கியிருக்கேன். இந்த ஒருத்தரை பார்த்தோன்னே எனக்கு எனக்கு கெஸ் பண்ண முடியும், இவங்க எனக்கு நல்லது தான் நினைக்கிறாங்க, இவங்க எனக்கு கெடுதல் தான் நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ண முடியும். அதனால தான் வந்து எனக்கு அந்த ஒரு பவர் வந்து கடவுள் கொடுத்துருக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா சமயபுரம் மாரியம்மனோட அருளால் பிறந்த பொண்ணு. எனக்கு வந்து ஒரு ஆளை பார்த்தாலே எனக்கு தெரிஞ்சிடும் அவங்க வந்து எந்த மாதிரியான டைப்பு, அவங்க என்ன நோக்கத்துக்காக நம்மக்கிட்ட பேச வராங்க, அவங்கக்கிட்ட நம்ம பேசலாமா வேணாமா, அவங்கக்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சரியாக பேசிட்டு நான் தூரம் நகர்ந்துடுவேன். ஸோ அப்படி வந்து அப்படி தான் நான் இது வரைக்கும் இருந்துகிட்ருக்கேன். ஒரு சில நேரத்தில் நாம் ரொம்ப மனசு வந்து க கவலையாக இருக்கும் பாருங்கள். ஏதோ ஒரு கவலையில் சோகத்தில் இருக்கும்போது, வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கும்போது, அப்போ வந்து அந்த சோகத்துலேருந்து நம்ம வெளியே வர்றதுக்காக நம்ம ஒரு சில விஷயங்களை ஒருத்தவங்க கிட்ட சொல்கிறோம், நம்பி வந்து கொட்டுறோம் அப்படின்னா அதை வந்து சரியான ஆட்கள், அதை யாருக்கு கிட்ட போய் சொல்லணுமோ அவங்க கிட்ட சொல்லிடுவாங்க பாருங்கள், அவங்க தான் வந்து துரோகிகள். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் எப்பயுமே வந்து செய்யவே செய்யாதீங்க. நான்லாம் பார்த்தீங்கன்னா கேஷுவலாக வந்து அந்த அந்த ஒரு நேரத்தில் அந்த ஒரு கஷ்டத்தில் நான் பேசக்கூடியது எல்லாமே உண்மை. நான் சரியான விஷயங்களை தான் எப்பவுமே பேசுவேன், பொய்யான விஷயங்களை பேச மாட்டேன், பார்க்காத விஷயங்களை பேச மாட்டேன். சரியான விஷயங்களை இது உண்மை தான் அப்படின்னு தெரிஞ்சு தான் நான் வந்து வெளிப்படையாக பேசுவேன். யார்கிட்டயா இருந்தாலும் தெளிவாக பேசுவேன், கரெக்டாக பேசுவேன். ஸோ அப்படி இருக்கும்போதே நம்மளெல்லாம் வந்து நாம் நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய வந்து நம்மளை சுற்றி துரோகிகள் வந்து இருக்கிறாங்க, சுற்றிட்டு திரியிறாங்க. ஸோ அவங்கக்கிட்டலாம் இருந்து நாம் பாதுகாத்துக்கணும். இவங்களெல்லாம் வந்து நம்ம திருத்தவே முடியாது. ஏன்னு கேளுங்களேன், அவங்களுக்கு அவங்க ஃபேமிலியிலேயே வந்து ஒரு பிரச்சனைகள் உண்டாகி அவங்க பிள்ளைகளால் அவங்க வீட்டில் ஏதோ ஒரு ஆட்களால் ஒரு பிரச்சனை உண்டாகி அதெல்லாம் அவங்க சால்வ் பண்ணும்போது தான் இதெல்லாம் வந்து அவங்க ரியலைஸ் பண்ணுவாங்க, நாமெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம், அதனால தான் வந்து நம்ம இப்படியெல்லாம் அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து அவங்க ரியலைஸ் பண்ணுவாங்க.
T H T H
அது வரைக்கும் நாமெல்லாம் வெயிட் பண்ணி தான் வேடிக்கை பார்க்கணும்.
Y E L R R
சரிங்களா? ஸோ ஓகேங்க. துரோகிகள் வந்து பல வகையில் இருக்காங்க. அதில் இன்னொரு ஒரு கேட்டகரி என்ன அப்படின்னா, அப்படியே சக்கரை மாதிரி பேசுவாங்க. அவங்களோட தேவைகள் முடிஞ்ச உடனே எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியாது. ஸோ அந்த மாதிரி வந்து போயிடுவாங்க, காணாமல் போயிடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட துரோகிகள்லாம் வந்து இருக்காங்க. ஓகேங்க, இந்த மாதிரி துரோகிகள் கிட்ட இருந்து நாம் நம்மளை சேஃபாக வச்சுக்கணும் அப்படின்னா அதிகமாக பேசக்கூடாது, அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது. ஓகேங்க, இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா என்னோட சேனல் Anitha viji சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டடா.